தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநன்னிலத்துப் பெருங்கோடு பாடல் 40. இறைவன் பிரகேசுவரர் இறைவி பிரகேசுவரி பண் பஞ்சமம் தன் இயல் வெண்மையினான் தலையில் கடைதோறும் பழி பன் இயல் மென்புளியார் இடம் கொண்டு உடல் பண்டரங்கன் புண்ணிய நான்மறையோர் முறையால் அடிபோற்று இசைப்ப நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பழம் கிளர் மாதவம் செய் மலை மங்கை ஓர் மங்கினாய் சலம் கிளர் கங்கை தங்கச் சடை ஒன்று இடையே தரித்தான் பழம் கிளர் பைம்பொழில் தன்பணி வெண்மதியை தடவ நலம் கிளார் நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. கச்சியன் இன் கருப்பூர் விருப்பன் கருதே கசிவார் உச்சியன் பிச்சை உன்னி உலகங்கள் எல்லாம் உடையான் உச்சி அம் பச்சிலையான் நுரைதீர் புடலால் தொழுவார் நச்சிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பாடிய நான்மறையான் படு பல்பினங்காடு அரங்கா ஆடிய மானடத்தான் அடிபோற்றி என்று அன்பினாரை சூடிய சங்கையினார் பழம் தோத்திரம் வாய்ந்து சொல்லி நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. பிளந்தரு ஆவினுடு பெரிதும் வலிமிக்கு உடைய சலந்தரன் நாகம் இருவிளவு ஆக்கிய சக்கரம் முன் நிலந்தரு மாமகள் கோன் நெடுமார்க்கு அருள் செய்த விரா நலம் தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. மென் வெண்பொடி மேனியினான் கருநீல மணிமிடற்றான் பெண்படி சடை செஞ்சடையான் பிரமன் சிரம்பீடு அளித்தான் பண்பு உடை நான் மறையோர் பயின்று ஏத்தி பல்கால் வணங்கும் நண்பு உடை நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. தொடைமலி கொன்றை தோன்றும் சடையன் சுடர் வெண்மழுவால் மடை படைமலி கையன் மெய்யில் பகட்டு ஈர் உரி போர்வையினான் மடைமலி வன் கமலம் மலர்மேன் மட அன்னம் பன் மன்னி மண்ணடை மலி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. குளிர்தரு திங்கள் கங்கை குறவோடு அறக்கூவிலமும் மிளிர்தரு புன்சடை மேல் உடையான் உடையான் விரை சேர் தளிர்தரு கோங்கு வேங்கை தடமாதபி சண்பகமும் நளிர்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கமர் பயிர் வெஞ்சுரத்து கடுங்கேழல் பின் காணவனாய் அமர் பயில்வு எய்திய அர்ஜுனனுக்கு அருள் செய்த பிரான் தமர் பயில் தன் விளவில் தகு சைவர் தவத்தின் மிக்க நமர் பயில் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கருவறை போல் அரக்கன் கைலையும் கைலையும் மலைக்கீழ் கதற ஒரு விரலால் நடத்து என்னருள் செய்த உமாபதிதான் திரையொரு துறைபொரு பொன்னே நன்னீர் துறைவன் திகழ் செம்பியர்கோ நரபதி நன்னிலத்து பெருங்கோயில் நைந்தவனே. கோடு உயர் வெங்களிற்று திகழ் கோச்செங்கணான் செய்கோயில் நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நைந்தவனே. சேடு இயல் சிங்கிதந்தை சடையன் திரு ஆரூரன் பாடியவத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துடைய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.